அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பரிகாரம் காணப்படாத அநீதிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன் சகோதரருக்கு அவருடைய மானத்திலோ வேறு பணம் சொத்து போன்ற விஷயங்களிலோ இழைத்த அநீதி ஏதும் பரிகாரம் காணப்படாமல் இருக்குமாயின் அவர் அவனிடமிருந்து அதற்கு இன்றே மன்னிப்பு பெறட்டும். தீனாரோ திருகமோ பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயன் தரும் வாய்ப்பில்லாத நிலை ஏற்படும். மறுமை நாள் வருவதற்கு முன்பாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளட்டும். காரணம், மறுமை நாளில் அவரிடம் நற்செயல்கள் ஏதும் இருக்குமாயின் அவனுடைய அநீதியின் அளவுக்கு அவரிடமிருந்து எடுத்து அநீதிக்கு உள்ளானவருடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டுவிடும். அநீதி இழைத்தவரிடம் நற்செயல் ஏதும் இல்லையெனில் அவருடைய தோழரின், அதாவது அநீதிக்குள்ளானவரின் தீய செயல்கள் அவர் கணக்கிலே இருந்து எடுக்கப்பட்டு அநீதி இழைத்தவரின் மீது சுமத்தப்பட்டுவிடும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே நான்கு இரண்டு நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலக வாழ்க்கையில் நமக்கும் பிறருக்கும் மத்தியிலே கொடுக்கல் வாங்கல் அல்லது அநீதியை ஏற்படுத்துகின்ற விஷயம், இப்படி பல விஷயங்களிலே ஏதாவது தீர்க்கப்படாமல் இருக்குமாயின், பரிகாரம் செய்யப்படாமல் இருக்குமாயின் அந்த விஷயங்களுக்கு இந்த உலகத்திலேயே நாம் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். அப்படி தேடிக்கொள்ளாத பட்சத்தில் மறுமை நாளில் இந்த உலகில் பரிகாரம் காணப்படாத பல்வேறு விஷயங்களுக்கும் நாளை மறுமை நாளிலே பரிகாரங்கள் என்ற அடிப்படையிலே நம்முடைய நன்மைகள் அவர்களுக்கு எடுத்து கொடுக்கப்படுகின்ற ஒரு நிலை வரும். அல்லது அவருடைய பாவங்கள் நம்மீது சுமத்தப்படுகின்ற நிலை வரும். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து நம்மை முற்றிலுமாக நாம் தற்காத்து கொள்வது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று.
வாழ்கின்ற காலத்தில் நல்ல விஷயங்களுக்கு துணை நின்று நல்ல விஷயங்களுக்காக நம்மை அர்ப்பணித்து கொண்டு வாழ்வது, இல்லாத பட்சத்தில் யாருக்கும் எந்த வகையிலேயுமே தொந்தரவு இல்லாமல், யாருக்கும் எந்த வகையிலேயுமே பாதிப்பை ஏற்படுத்தாத வகையிலேயும், நம் மூலமாக யாருக்கும் அநீதி ஏற்படாத விலையிலே விஷயமாக அநீதி ஏற்படாமலும் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் நாளை மறுமை நாளிலே நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு உண்டான சிறந்த விஷயங்களாக அமையும். இது மாதிரி உண்டான விஷயங்களை புரிந்து இந்த உலகத்தில் வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அப்படிப்பட்ட தூயதொரு வாழ்வியலை வாழ்வதற்கு அருள்பாலித்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.